அன்புமணி அவர்கள் இதுவரை ஆடிய ஆட்டத்திற்கு விடை சொல்லியிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். 100 மாவட்ட செயலாளர்கள் என்று கட்சி பிளவுபடுவதற்கான வேலையை தொடங்கிவிட்டார்கள். ஒருவேளை நான் உருவாக்கிய கட்சி தான் அன்புமணியை நீக்குகிறேன் என்று சொன்னால் அன்புமணி பாரதிய ஜனதாவில் போய் இணைஞ்சிருவார். நான் சத்தியத்தை மீறி இருக்கிறேன் என்றும் பேசுகிறார். ஒரு பக்கம் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி என்று அன்புமணி பேசுகிறார். இனிமேல் அன்புமணி ராமதாசன் பேசுறது கூட தவறாகிவிடும். இதுவரை எனக்கு ஒரு 70 கைபேசி மிரட்டல்கள் வந்திருக்கிறது பாமகவில் இருந்து. மகிழ்ச்சிக்குரியது தான். எடுத்தோன்னே அவனுக்கு என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியாமல் அசிங்க வார்த்தை எவ்வளோ இருக்கோ அத்தனையும் போட்டு நம்மளுக்கு காது கூசுகிற அளவிற்கு பேசுகிறார்கள். என்னால் பலனடைந்தவர்கள், என்னால் மாவட்ட செயலாளர்களாக உருவாக்கப்பட்டவர்கள் எல்லாம் என்னை ஏறி மிதிக்கிறார்கள் என்றால் ராமதாஸ் அப்போ தான் அழுகிறார். அன்னைக்கே நான் செத்துட்டேன். நான் ஒரு 6 பேர் அடியாள தேர்வு செய்து அன்புமணியை அடிக்கணும்னு சொல்லியிருந்ததாக அன்புமணி சொன்னதாக ராமதாஸ் பேசுகிறார். இப்போ அன்புமணிக்கு நீங்கள் ஆள் அனுப்பித்தான் கொல்லணுமா, ஆள் அனுப்பித்தான் அடிக்கணுமாங்கிறது இல்லை. நீங்களே கூட அடிக்கலாம் பெத்த பிள்ளைய. ஆனால் 6 பேர் எப்படி துல்லியமாக அன்புமணிக்கு தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு mugilveerappan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்,
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன்.
2026 தேர்தல் பரபரப்பாக ஒரு இந்த அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பின்னோக்கி பார்த்தோம்னா அமைதியாக போகும். ஒரு 3 மாதத்துல தான் அரசியல் சூடு பிடிக்கும். ஆனால் 2026 தேர்தல் ரொம்ப வேகமாகவே இப்போவே களத்தில் எல்லா கட்சிகளும் அனல் பறக்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் மட்டும் பாமக ஒரு விதிவிலக்காக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க திரு ராமதாஸ் அவர்களோட ப்ரெஸ் மீட்டை. ரொம்ப வயது ஒரு முதிர்ச்சியில் அவரோட வார்த்தைகள் எல்லாம் உண்மையாக பேசுகிறாரா? அந்த வயசானாவே ஒரு உண்மைகளெல்லாம் வரும், மனசறிந்து உண்மைகளெல்லாம் கொட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய தகவலை கொட்டியிருக்கார் மக்கள் மத்தியில். எப்படி பார்க்குறீங்க அதை?
என் அப்பே குதிரைக்குள்ள இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குது. இப்போ அதை மாற்றிட்டார் ராமதாஸ். என் மகன் குதிரைக்குள்ள இல்லை. நீங்கள் சொன்னீங்க தேர்தலுக்கு இப்போவே தயாராகி விட்டார்கள். ஆம், பணங்களை பதுக்குவதிலே ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் 3 மாதத்திற்கு முன்பே வேலையை தொடங்கிவிட்டார்கள். உதிரி கட்சிகள் அந்த கட்சிகளை நம்பி கிடக்கிறது. கூட்டணி சேராத கட்சிகள் இன்னும் குதர்க்கமாகவே நின்று பேசி கொண்டிருக்கிறது. இப்போ ராமதாஸ் ஒரு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறார். அது தேர்தலுக்கான இறுதி கட்டமா அல்லது தன் வாழ்வியலின் அரசியலுக்கு இறுதி கட்டமா என்பதை இன்றைக்கு அவர் பறைசாற்றியிருக்கிறார். பதிலுக்கு அன்புமணி ராமதாஸ் அதற்கெல்லாம் பதில் சொல்லாமல், அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொன்னதோடு மட்டும் நிறுத்தவில்லை. நாளையிலிருந்து 3 பகுதிகளாக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது என்று அவர் ஒரு பக்கம் தன்னுடைய வேலையை தொடங்கியிருக்கிறார். பாசமுள்ள மகன் கட்சி என்று தான் இவ்வளவு நாள் நாம் பார்த்தோம் பாட்டாளி மக்கள் கட்சியை.
ஆனால் இன்றைக்கு அப்பனுக்கும் மகனுக்கும் நடக்கிற கட்சியின் அதிகார போட்டிக்கு இந்த அளவிற்கு வலிந்து பேசக்கூடிய அளவிற்கு இந்த கட்சி இறங்கி போயிருக்கிறது என்றால், எடுத்த கொள்கையில் நிலைப்பாட்டுகளை மாற்றியதால் நடந்த வினை. தமிழகத்தின் கான்சிராம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் பயணம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. எண்ணற்ற மூத்தவர்கள், சிந்தனையாளர்கள் அந்த இயக்கத்திலே வழிநடத்துவதற்கு துணையாக இருந்தார்கள். பழனி பாபா, KM Sharif, Tamizha Pandian போன்ற எண்ணற்ற சிந்தனையாளர்கள், ஏன் பசுபதி பாண்டியன், வேல்முருகன், எண்ணற்ற தலைமைகள் அந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தூணாக நின்றார்கள்.
திரு வேல்முருகன்,
ஆனால் இன்றைக்கு அதனுடைய பிரதிபலிப்பும் ராமதாசுடைய வாயிலிருந்து வந்திருக்கிறது. நான் சத்தியத்தை மீறி இருக்கிறேன் என்றும் பேசுகிறார். ஒரு பக்கம் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி என்று அன்புமணி பேசுகிறார். இனிமேல் அன்புமணி ராமதாசன் பேசுறது கூட தவறாகிவிடும். அன்புமணி அவர்கள் இடது காலை பிடித்து கதறுகிறார், வலது காலை பிடித்து sowmiya anbumani கதறுகிறார். பாஜகவோடு தான் கூட்டணி. எல்லா ஊடக மையங்களும் அல்லது சிந்தனையாளர்களும் பேசிய பேச்சு என்னவென்றால், ராமதாசிற்கு பாரதிய ஜனதாவை பிடிக்கவில்லை, அன்புமணியால் தான் இந்த கூட்டணி உறுதியானது என்றெல்லாம் பேசப்பட்டது. இன்னும் கூடுதலாகவே CV சண்முகத்திடமிருந்து கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் காலையில் எப்படி பெட்டியை வாங்கி கொண்டு மனமாறினார்கள் என்றெல்லாம் நிறைய வலைவழித்தளங்களில் பேசினார்கள். நான் பேசல. அப்புறம் கீழே வந்து கமாண்ட் எழுதுறதோடு மட்டும் இல்லை, இதுவரை எனக்கு ஒரு 70 கைபேசி மிரட்டல்கள் வந்திருக்கிறது பாமகவிலிருந்து. மகிழ்ச்சிக்குரியது தான். எடுத்தோன்னே அவனுக்கு என்ன வார்த்தை சொல்கிறதுனே தெரியாமல் அசிங்க வார்த்தை எவ்வளோ இருக்கோ அத்தனையும் போட்டு நம்மளுக்கு காது கூசுகிற அளவிற்கு பேசுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அப்படித்தான் போதிக்கப்பட்டிருக்கிறது. அது பாவம் அவர்கள். ஆக பாரதிய ஜனதாவோடு கூட்டணிக்கு ராமதாஸ் என்ன சொல்ல வருகிறார் என்றால், காலையில் வீட்டிலே மிகப்பெரிய சமையல் வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. CV சண்முகமும் எடப்பாடியாரும் வருகிறார் என்று தான் நான் காத்திருந்தேன். ஆனால் வெளியிலே பார்த்தால் ஜெய் ஸ்ரீராம் கோஷம், அது மட்டும் இல்லை மாதா கி ஜே என்கிற குரலும் எழுகிறது. அதிமுக குரல் அல்ல. என்ன என்று எட்டி பார்ப்பதற்குள் பார்த்தால் அது என்னப்பா, அவர் யாருப்பா அப்படின்னு பக்கத்தில் கேட்குறாரு. அவங்க உடனே அண்ணாமலைன்னு எடுத்து சொல்கிறாங்க. அண்ணாமலை அவர் வர்றாரு, எனக்கே தெரியலைங்கிறார். அப்போ ராமதாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அன்புமணி 2 பொய்யை சொன்னார் என்கிட்ட அப்படின்னு இவரும் பொய் சொல்கிறார். அந்த 2 பொய் என்னென்னா, ஒன்று 108 மாவட்ட செயலாளர்கள் வந்து போட்டிருக்கோம், 8 மாவட்ட செயலாளர்கள் தான் வந்தாங்க, 100 பேர் வரலை, 100 பேருக்குமே போன் பண்ணி கலந்து கொள்ளக்கூடாது என்று அன்புமணி சொன்னதாக ராமதாஸ் சொல்லுகிறார்.
அது உண்மையா? இப்போது அன்புமணி அவர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இல்லை ஐயா கூப்பிட்ட கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருப்பாரா?
சொல்லதை அவரே ஆதாரபூர்வமாக சொல்கிறார், நம்ம சொல்லலை, ஆனால் ஆதாரம் இருக்குது. அதில் அவர் சொன்னார், ராமதாஸ் அப்போ தான் அழுகிறார், அன்னைக்கே நான் செத்துட்டேன், என்னால் பலனடைந்தவர்கள், என்னால் மாவட்ட செயலாளர்களாக உருவாக்கப்பட்டவர்கள் எல்லாம் என்னை ஏறி மிதிக்கிறார்கள் என்றால் என்ன சொல்வது என்று தடுமாறுகிறார். அதில் வந்து எம்ஜிஆர் பாடலையே வந்து ஒரு மேற்கோள் காட்டியெல்லாம் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அதனுடைய நீட்சி என்னால் பொறுத்து கொள்ள முடியல, நான் செத்துட்டேன்னு நினச்சேன், அதனால தான் போய் நீச்சல் குளத்தில் நான் குளித்தேன், உசுறு இருக்கான்னு என்னை சோதனை பண்ணி பார்த்தேங்கிறார். அந்த அளவிற்கு மன உளைச்சலை மருத்துவர் ராமதாஸுக்கு அன்புமணி கொடுத்திருக்கிறார் என்பதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ஆனால் அதில் அவர் என்ன சொன்னார் பொய்னா, எல்லாம் மாநாடு முடிஞ்ச களைப்பில் இருந்தாங்க, அதனால் வராமல் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னார்.
ஐயா சொல்கிறார்.
ஆமாம் சொன்னார். அப்போ அன்புமணி சொன்ன 2 பொய்க்குள்ள இவரும் ஒரு பொய் சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து சமூக ஊடக பேரவை கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்துருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு வருகிற போது நான் வந்து ஒரு 6 பேர் அடியாள தேர்வு செய்து அன்புமணியை அடிக்கணும்னு சொல்லியிருந்ததாக அன்புமணி சொன்னதாக ராமதாஸ் பேசுகிறார். அப்போ ராமதாஸ் சொல்லுகிறார், நான் யாரையாவது வாழ்க்கையில் அடிச்சிருக்கிறேன்னா, நான் வாழ்க்கையில் யாராவது வந்து திட்டியிருக்கிறேன்னா, ராமதாஸ் அடித்ததும் கிடையாது, திட்டினதும் கிடையாது. வீடுகளை தீ கொளுத்த வைப்பார், பேருந்துகளை உடைக்க முயற்சி செய்வார்கள், பேருந்தை கொளுத்துவார்கள், தொடர் வண்டிகளில் கல்லை விட்டு அடிப்பார்கள், படுகொலை செய்வார்கள். அப்போ அன்புமணிக்கு நீங்கள் ஆள் அனுப்பித்தான் கொல்லணுமா, ஆள் அனுப்பித்தான் அடிக்கணுமாங்கிறது இல்லை, நீங்களே கூட அடிக்கலாம் பெத்த பிள்ளைய. ஆனால் 6 பேர் எப்படி துல்லியமாக அன்புமணிக்கு தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. அப்போ அவர் ஆள் போட்டிருக்கிறாருன்னா இப்போ சந்தேகம் வருது.
அடிக்கிற அளவுக்கு என்ன மகனுக்கும் தந்தைக்கும் உள்ள பிரச்சனை என்ன?
அம்மாவை பொங்கல் அன்னைக்கு என்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னா, முகுந்தன் உன் அக்கா மயந்தாப்பா, அம்மா கேட்டிருக்கு சரஸ்வதி அம்மையார், எப்போ அவன் இளைஞரணி பதவிக்கு வந்தால் தேவலை தானே, நாளைக்கு உங்கள் தாய் அப்பாவையும் பார்த்துக்குவான், அவன் உன்னையும் பார்த்துக்குவான் தானே, உனக்கு துணையாக தானே நிற்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே இருந்த போத்தலை எடுத்து விட்டு வீசியிருக்கிறார். இப்போ இவ்வளோ நாளாக பெட்டி அன்புமணிங்கிறவர் இன்றைக்கி போத்தல் அன்புமணியாக மாறிட்டார். என்ன போத்தலுங்கிறதான் இப்போ தெரியலை. பீர் போத்தலா அல்லது வேற என்ன வெளிநாட்டு சரக்கு போத்தலா, எந்த போத்தலை தூக்கி அடித்தாருங்கிறது இல்லை. போத்தல்னா இன்னைக்கு அதுதான், அப்போ சரக்கு இருக்கு உள்ள அப்படிங்கிறதையும் நாசுக்கா ராமதாஸ் சொல்லுகிறார். என் மனைவியே அவன் அடிக்க வந்தான், என் மனைவியை பாட்டில் விட்டு வீசினான், என்னால் தடுக்க முடியாமல் நான் தடுமாறினேன். இதே பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு எளியவன் வீசியிருந்தா என்ன பண்ணிருப்பிய? கொன்று சமாதி எட்டி புதைக்குழி வச்சு முடிச்சு விட்ருப்பீங்க. உங்கள் மகனால் வெளிச்சத்துக்கு வந்து இப்போ வெளியில் வந்து சொல்கிறீங்க. இன்னொன்னையும் சொல்லுகிறார், kaduvetti குருவையே இவன் ஏமாற்றினான்.
அன்புமணியை மாற்றினார்.
அப்போ நாமெல்லாம் கத்திக்கிட்டே இருந்தோம், குருவை கொன்றார்கள் என்று. குருவினுடைய மகளும் குருவினுடைய மகனும் கனலரசும் வெளியில வந்து வெட்ட வெளிச்சமாக சொன்னார்கள், என் அப்பாவை கொன்றொழித்தார்கள் என்று சொன்னார்கள். இப்போ அது நிறுவனம் ஆயிடுச்சா? அன்புமணி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கோகா மணி இருக்கிறார்ல, GK மணின்னு சொல்லுவாங்க, கோவிந்தப்பாடி கா மணி, அவர் தான் இப்போ தலைவர். அவரோட மகன் தமிழ்குமாரன், லைக்காவுடைய மேலாளர். அவருக்கு வந்து இளைஞரணி பதவி கொடுக்கணும்னு ராமதாஸ் சொல்கிறாரு. பதவியும் போட்டுருவார். எதுக்காக போட்டாருன்னு சொல்கிறாருன்னா, வருங்காலத்தில் இளைய தலைமுறைகள் அவன்கிட்ட வந்து எல்லா திறமையும் இருக்குப்பா, ஒரு நிறுவனம் பெரிய நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கான், சினிமாவில் இருக்கான், சூரட்டிகள் அடிப்பதற்கு காசு இருக்கும், காசு வரும், கட்சியை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு அவன்கிட்ட பொருளாதாரமும் இருக்குது, அவனை கட்சிக்குள்ள போட்டால் கொஞ்சம் கட்சி வலுவடையும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாரு. அப்போ குடும்பத்தோடு தமிழ்குமரன் ஒரு இளைஞரணி கூட்டத்திற்காக வருகிறார். வருகிற போது புதுச்சேரியில் இருக்கிற ஒரு உணவு விடுதியில் குடும்பத்தோடு தங்குறார். சங்கமித்ரா ஹோட்டலில் பொதுக்குழு கூடும்.
பொதுக்குழு யார் கூட்டுறா?
பொதுக்குழு ராமதாஸ் கூட்டுறார்.
ராமதாஸ் கூட்டுறா.
அப்போ அன்புமணி என்ன சொல்றாரு ராமதாஸ் கிட்ட, தமிழ்குமரன் வந்தால் நான் வரமாட்டேன், அவனுக்கெல்லாம் என்ன பதவி நீங்கள் கொடுத்து வச்சிருக்கிறீங்கன்னு பெரிய தகராறே நடந்ததாக ராமதாஸ் சொல்லுகிறார். அப்போ ராமதாஸ் தமிழ்குமரனுக்கு ஃபோன் போட்டு, அப்பா கொஞ்சம் பொறுமையாரு, பொதுக்குழுவுக்கு நீ இப்போ வர வேண்டாம், நான் சொல்லும் போது நீ வா, ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. எதுக்குன்னு தமிழ்குமரன் விசாரிக்கிற போது அன்புமணி வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறான்னு சொன்னால் தமிழ்குமரனுக்கு எந்த அளவிற்கு மனசு பாதிச்சிருக்கும்? அதான் ராமதாஸ் தான் சொல்கிறார். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான், எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பான். அப்போ கட்சிக்கு வருகிற நல்லவர்களெல்லாம் இவன் தடுத்துக்கிட்டே இருக்கான். யார்? அன்புமணி தடுப்பதாக இன்னைக்கு ராமதாஸ் வந்து வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறார் அந்த விஷயத்தை. அது மட்டும் சொல்லலை, அன்புமணிக்கு பக்குவமும் இல்லை, பண்பும் இல்லை, தலைவருக்கான தகுதியும் இல்லைன்னு இன்னைக்கு போட்டு உடச்சிட்டார். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் வாழ்க்கையிலே செஞ்ச மிகப்பெரிய பாவம் அவனை 32 வயசில் மத்திய அமைச்சராக்கியதான். ஏதோ ஒரு அமைச்சர் பதவியாக இன்னைக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. இரவு முழுவதும் நான் கண் முழிச்சிருந்தேன், தூக்கம் இல்லை.
இல்லை, குறிப்பிட்டு நான் தப்பு செஞ்சிட்டேன், அன்புமணிக்கு அந்த மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துடக்கூடாது, அரசியல் பக்குவம் இல்லாத அன்புமணியாக அவர் இன்னைக்கு பேசுகிறாரு.
ம்
கிட்டத்தட்ட பாமகவை சார்ந்து 14 பஞ்சாயத்தை நான் முடிச்சு வச்சிருக்கேன் அன்புமணிக்காக அப்படின்ற ஒரு வெளிப்பாட்டை குமுறலை கொட்டியிருக்காரு.
ம் அது மட்டும் இல்லை,
என்ன பஞ்சாயத்தை எதிர்கொண்டாங்க?
அதை தான் இப்போ நீங்கள் கேட்ட அந்த 14 பஞ்சாயத்தில் முதல் பஞ்சாயத்து என்ன தெரியுமா?
அதாவது ஒரு 11 பேர் கொண்ட குழுவை கூட்டி, என்னப்பா அன்புமணிக்கு பதவி வேண்டாப்பா, அது நான் வந்து என் குடும்பமோ என் குடும்பத்து உறுப்பினர்களோ எந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் எந்த விதமான பதவி சுகத்தையும் அனுபவிக்க மாட்டான்னு நான் சத்தியம் பண்ணியிருக்கிறேன். நானும் அந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் தொண்டர்கள்ட்ட நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வந்து இவன் பதவி கேட்டுக்கிட்டு என்னை போட்டு நச்சரிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது கோக்காமணி தான் சொல்கிறாரு, ஏங்க ஒரு பறையனாக இருந்த தலித் எழில்மலைக்கு கொண்டு நீங்கள் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தீங்க, என்ன நன்றி விசுவாசத்தோட இருந்தான், அவனுக்கு என்ன தகுதி இருந்துச்சு? அப்போ நீங்கள் பறையனுக்கு கொண்டே கொடுக்கலாம், உங்கள் பெத்த உள்ள நம்ம வீட்டு பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாதான்னு இதே கோக்காமணி தான் போய் அங்கே சாதிய வெறித்தனத்தோட பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, 11 பேர் கொண்ட குழுவும் அதையே அங்கீகரித்திருக்கான். சரி எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இந்த மகனுக்கு மத்திய அமைச்சர் பதவி வாங்குறாரு. அதில் இவரே கேட்டிருக்கிறாரு, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லு, அந்த தகுதிக்கு ஏற்றார் போல் நான் வந்து பதவி வாங்கித்தாரேன்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே நான் டாக்டர் படிச்சிருக்கிறேன்ல, ஏன் அது எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா டாக்டருக்கு நீ படிச்சுட்டு தான் வந்திருக்கிற, பயிற்சியே என்ன பெறலை, நீ எப்பட்றா மத்திய அமைச்சராக போய் டாக்டருக்கு அதுவும் சுகாதாரத்துறைக்கு எப்பட்றா அப்படின்னு அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிருந்துருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா எல்லாரும் நம்மளை போட்டு மிதிக்கிறாங்க, சரி நம்ம வாங்கியே கொடுத்துருவோம், என்னமோ பண்ணிட்டு போகிறான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் பின்னாடி இருந்து வேலை செய்ய போகிறான், இவனா செய்ய போகிறான், கையெழுத்தானே போட போகிறான்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். அது வாங்கி கொடுத்ததின் தவறை நான் உணர்கிறேன்னு சொல்கிறாருன்னு சொன்னால் அன்புமணி அவர்கள் அடித்த கொள்ளை ராமதாஸுக்கு தெரிந்திருக்கிறது. பாட்டியாளர் நீதிமன்றத்தில் இன்னைக்கு மாதம் ஒரு தடவை போய் ஆசராயிட்டு வர்றீங்களா?
நீங்கள் அன்புமணி மட்டும் இதில் கொள்ளையடிச்சதா குற்றம் சாட்டுறீங்க, அது குடும்பமாக தானே அது வரும்.
இல்லை, அது இப்போ பாட்டியாளர் நீதிமன்றத்துக்கு குடும்பம் போகலையே, அன்புமணி தானே போகிறாரு. இதை நான் சொல்லலை, ராமதாசு நாசுக்காகவே அதை சொல்லுகிறார். பாட்டியாளா நீதிமன்றத்துக்கு போகிறது உலகம் அறிந்த விஷயம். சரி, இந்த பாமகக்காரன் எல்லாரும் கீழே இருக்கிறவங்க என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா, 108 எங்கள் தலைவர் தான் அகில இந்தியாவிற்கும் கொண்டு வந்தது. ஏன் தப்பு தப்பாக பேசணும்? 108 வாகனத்தை முதன் முதலாக இந்தியாவில் தொடங்கப்பட்ட மாநிலம் ஆந்திரா. காங்கிரஸ் சார்பில் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த உலங்கு வானூர்தியில் விபத்து ஏற்பட்டு மறைந்து போன ராசசேகர ரெட்டி தான் 108 கொண்டு வந்தார், தொடங்கினார். அவர் எங்கிருந்து போய் தொடங்கிட்டு வந்தார்னா அமெரிக்காவிற்கு போகிறாரு ஒரு சுற்றுப்பயணத்தில். அங்கே இந்த 108 எப்படி பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத கற்றுணர்ந்து அவர் முதன் முதலாக ஆந்திரத்தில் வந்து தான் அதை உருவாக்குறாரு. அதை காப்பி அடித்த அன்புமணி இந்தியா முழுக்க அவர் பதவியை வச்சுக்கிட்டு கொண்டு வராரு. அப்போ 108 நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொல்கிற இந்த பெருமை இருக்குல்ல, அது முற்றிலும் தவறானது. 108க்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய ஆம்புலன்ஸுகள் அரசால் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு தெரியுமா? அமரர் ஊர்தின்னா கருப்பு வண்டியாக ஒன்று விட்டுருப்பான், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இந்த மாதிரி அவசர பிரசவத்திற்கு இலவசம்னு போட்டு ஒரு வண்டி
ரோட்டரி கிளப்பும் லயன்ஸ் கிளப்பும் அமரர் ஊர்தியும் அவங்க தான் இன்றைய வரை இலவசமாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு வர பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி வேலை திட்டங்கள்லாம் வந்து இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி ராமதாஸ் இன்னொரு இடத்துக்கு எங்கே வர்றாருன்னா, நான் வந்து எவ்வளவோ சொன்னேன் தம்பி பாஜகவோட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். முந்தா நாள் தான் சொன்னேன், மத்திய அரசுக்கு என்ன மதிப்பு கொடுப்பீங்கன்னு. ஜீரோவுக்கு கீழே ஏதாவது ஒரு இது இருந்துச்சுன்னா அந்த மதிப்பை பாஜகவுக்கு கொடுக்கலான்னு பேசிவிட்டேன். இன்றைக்கி நீ பாஜகவோட கூட்டணி சேரணும்னு போட்டு ஒம்பு பொடியாக பண்ணுற, எனக்கு அதில் உடன்பாடே இல்லைன்னு சொல்லி ஒரு கடிதத்தை அன்புமணிக்கு எழுதுறார். என்ன, அதிமுகவோட கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பை உருவாக்குங்க அப்படின்னு நான் ஒரு கடிதம் எழுதினேன், அதை தூக்கி கிழிச்சு போட்டான். அவர் தான் சொல்கிறார், நம்ம சொல்லலை. அன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தால் நாம் ஒரு 3 நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றியிருக்கலாம், அவங்க ஒரு 6-7 தொகுதியை கைப்பற்றி இருப்பாங்க. அவர் என்ன கணக்குக்கு வர்றாருன்னா, புரியுதுங்களா, 10 நாடாளுமன்ற தொகுதி வந்து எங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்கிற கணக்கில் தான் அதை சொல்கிறார். 6-7 அதிமுக வந்துடும், நாங்கள் ஒரு 3 தொகுதியில் ஜெயிச்சிருப்போம். ஜெயிக்கலை. அவர் இன்னொன்னையும் சொல்கிறாரு, இந்த சௌமியா அன்புமணியால் தான் இந்த மாதிரி எல்லாமே கெட்டு போணுச்சுன்னு முத கொண்டு இன்றைக்கி ஓப்பனாக உடைக்கிறார். அப்போ அன்புமணி அவர்கள் இதுவரை ஆடிய ஆட்டத்திற்கு விடை சொல்லியிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். சரி, எதிர்கால திட்டம் என்ன? நாளைக்கே அவர் வந்து பொதுக்குழு செயற்குழுலாம் கூட்ட போகிறாரு. இப்போ ராமதாஸுடைய பவர் 8 மாவட்ட செயலாளர்கள், அன்புமணி கையில் 100 மாவட்ட செயலாளர்கள் என்று கட்சி பிளவுபடுவதற்கான வேலையை தொடங்கிவிட்டார்கள். ஒருவேளை நான் உருவாக்கிய கட்சி தான் அன்புமணியை நீக்குகிறேன் என்று சொன்னால் அன்புமணி பாரதிய ஜனதாவில் போய் இணைஞ்சிருவார்.
வாய்ப்புகள் இருக்காது.
அது எப்படி நீங்கள் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க?
வாய்ப்புகள் இருக்குமான்னு தான் கேட்குறேன், இல்லைன்னு சொல்ல வரல.
இருக்கு.
ஆனால் ஒரு ஒரு
11 இரவு 11:59 வரை அதிமுகவோட பேரம் பேசிட்டு 12:01க்கு பாரதிய ஜனதாவிட்ட பேரம் பேசின கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒன்று. ரெண்டாவது, எனக்கு சில தகவல்கள் கிடைத்தது என்னென்னா, sowmiya anbumani வந்து பாண்டிச்சேரி, ஏனாம், கோவா போன்ற மாநிலங்களில் ஒரு ஆளுநர் ஆக்கிவிட்டு நம்ம பாரதிய ஜனதாவுக்கு தலைவராக வந்துட்டோம்னா தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர்களாகணுங்கிற கனவும் அன்புமணிக்கு இருப்பதாக அவங்ககிட்ட இருந்து வர்ற செய்தியும் நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. அதனால் இப்போ இந்த கட்சி
இல்லை, இந்த விஷயம் பாஜகவுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியாமல் எப்படி இருக்கும்? இப்போ பாஜகவுக்கு என்னென்னா, நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்றெல்லாம் இன்னும் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அன்புமணியை நம்புகிறார்கள். என்ன காரணம்? வட மாவட்டங்கள்லையாவது நம்ம கைப்பற்றி போடலாம் அப்படிங்கிற கணக்கு தான் பாரதிய ஜனதாவுக்கு. ஏன்னா இங்கே காலூன்றன் அவங்க அதுக்கு ஒரு சாதிய தலைவரை உருவாக்கணும், அல்லது பல ஜாதிகளை இங்கே உருவாக்கிட்டான், பல ஜாதி தலைவர்களையும் உருவாக்கின கட்சி தான் பாஜக. அந்த வகையில் அன்புமணியை வந்து வட மாவட்டங்களில் அந்த வன்னிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள்.
நீங்கள் குறிப்பிட்டு பேசுகிற அந்த வாக்கு வங்கிகள் பாஜக பக்கம் அன்புமணி போயிட்டா அந்த சத்திரியர்கள் குல ஓட்டுக்களெல்லாம் பாஜக போயிட்டுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் பாமகனா வன்னியர்கள் என்பதே தவறானது. ஒரு சில பேர் அந்த கட்சியில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயணிக்கிறார்கள். மற்ற 100க்கு 80 விழுக்காடு அவர்கள் பொதுநல நீரோட்டத்தில் எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், எந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக வன்னிய தமிழர்கள் இருக்கிறார்கள். நாம் வந்து
ஆனால் கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாமகவோட ஓட்டு வங்கி வந்து செதறி தான் கிடக்குது. அது எல்லா கட்சிகளுக்கும் போயிருக்கு. ஏன்னா அவங்க ஒரு வெற்றி வாய்ப்பை கூட அவங்க மக்களுக்கு காட்டல, அவங்களோட கட்சியை நிரூபிக்கல. இப்போவுமே பாமக ஒரு ஸ்ட்ராங்கான பேஸில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களா மற்ற கட்சிகள்? இன்றைக்கி ஒரு பாமக கூட ஒரு குடும்ப சண்டை நடக்குது, கட்சி சண்டையாக கூட நம்ம பார்க்கலாம். இந்த கட்சி சண்டையில் மற்ற கட்சிகள் ஏன் இப்படி இந்த ஒரு பிளவு வருது? இது மாதிரி அதிமுக அது பண்ணால் பாதிக்கப்படலாமா, இல்லை பாஜக அது மாதிரி பாதிக்கப்படுமா, இதில் திமுக சோகம் காணுமா, எப்படி பார்க்கப்படுது இல்லையா?
இல்லை, பொதுவாகவே பாமக பிளவுபட்டால் நல்லது என்று தான் எல்லா கட்சிகளும் விரும்புகிறது. ஏன்னா அது ஒரு சாதிய கட்சி. இப்போ இந்த சாதியத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆடிய ஆட்டம் அளவிடற்கரியது. நாம் பார்த்துருக்குறோம். கொட்டக்காட்சி இறந்தல் கலவரம், தருமபுரி மாவட்டம், மறக்க முடியாத கலவரம், தம்பி இளவரசன் மரணம் இன்றைக்கும் கேள்விக்குறியாக நிற்கிறது. அண்மையிலே திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனையை விழுப்புரம் மாவட்டத்தில் நம்ம பார்த்தோம். இவர்கள் நடத்திய அது மரக்காணம் கலவரம், திட்டமிட்டு மிகப்பெரிய தாக்குதலை அவர்கள் தொடுத்த இந்த தளங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமாக. நான் என்ன கேட்குறேன்னா, சேரியில் வாழக்கூடிய மக்கள் அடக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு தானே கோபம் வரணும். அடக்கியவனுக்கு எதற்காக கோபம்? அப்போ இவருடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, எனக்கு நீ அடங்கியே தான் இருக்கணும், நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் என்கிற அந்த மனோபாவம் என்பது மிகப்பெரிய அடிமை புத்தி மனோபாவம். இதைத்தான் காலங்காலமாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒட்டுமொத்த வன்னியர்களையும் பேசிவிட முடியும். ஏன்னா எளிமையானவர்கள், அன்பானவர்கள், உயர்ந்தவர்கள், மதிப்புமிக்கவர்கள் எல்லாம் அந்த சமூகத்தில் இன்றைக்கும் இருக்கிறார். ஏன் நான் இன்றைக்கும் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற தன்மானத்தினுடைய தலைவன் தமிழரசன் பிறந்த சமூகம் அந்த சமூகம். என்னையெல்லாம் வழிநடத்திய ஐயா புலவர் கலியப்பெருமாள் பிறந்த சமூகம் அந்த சமூகம். மண்ணின் மகத்தான மாமனிதர் மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் பிறந்த சமூகம் அந்த சமூகம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு ஓட்டு வங்கியை கையகப்படுத்துவதற்காக வீரப்பனாரை பயன்படுத்துகிறார்கள். ஏன் தமிழரசனை பயன்படுத்தவில்லை? அவன் பேசிய அரசியல் பெரிது. ஏன் கலியபெருமாளை பயன்படுத்தவில்லை? அவர் சொல்லிய அரசியல் வேறு. வீரப்பனாரை பயன்படுத்துகிற பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் மலையூர் மம்பட்டியானை பயன்படுத்தவில்லை? இப்படியெல்லாம் கேள்வி இருக்குல்ல. ஆக இவர்கள் தற்குறி அரசியலுக்காக இந்த மகத்தான
ஆதாய அரசியலில் பாமக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆதாயம்தான். ஆக இன்னைக்கு எல்லா மூட்டைகளும் அவிழ்க்கப்பட்டிருக்கிறது. முடிச்சு அவ்வளோ மூட்டையே வந்திருக்கீங்க. இது சாதாரண மூட்டை அல்ல. அதை சொல்கிறான் ராமதாஸ் சொல்கிறாரு, அன்புமணி நிறைய பொய் பேசுகிறான், நிறைய பொய் சொல்கிறான், பேசுவான். பெத்த தகப்பனுக்கு தானே தெரியும் பிள்ளையை பற்றி. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது. அவர்கள் எடுத்த அரசியல் நிலைப்பாடு, அவர்கள் எடுத்த ஜாதிய வன்மம். பறையர் அல்லாத ஒரு இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? யோசிச்சு பாருங்க. இதையே தீண்டாமை வன்கொடுமை வழக்கிற்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும். இழிவாக நினைத்தார் ராமதாஸ். யாரை? உன் வீட்டில் வேலை செய்தவனை, உன் நிலத்தை பக்குவப்படுத்தியவனை, உன்னை வாழ வைத்தவனை, உனக்காகவே வாழ்ந்தவனை நீங்கள் கொச்சைப்படுத்தினீர்கள். இன்றைக்கு அந்த பாவங்கள், அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அவர்கள் இட்ட சாபங்கள் இன்றைக்கு சுக்குநூறாய் உங்களது கட்சி யாரால் உருவாக்கப்பட்டதோ அவரால் சிதைந்து கொண்டிருப்பதை பார்க்கிற போது சாதியவாதிகளுக்கு இதுதான் பொருத்தமாக இருக்கும். அன்னைக்கு அந்த கட்சியில் இருக்கிற பொருளாளர் திலகபாமா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? தொடங்கியவரை அழித்து விடக்கூடிய அளவிற்கு வந்து நிற்கிறது என்று பேசுகிற அளவிற்கு வந்துவிட்டார்.
இல்லை, அந்த மன்னிப்பு கொடுக்குற சாயல்லையும் அவர் பேசியிருக்காரு. ஒரு வயது முதிர்ந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் ஒரு பக்குவப்பட்ட பேச்சாகவும் அதை ஒன்று பார்க்கணும். நீ என்ன ஸ்டாலின்கிட்டையும் திருமாவுக்கிட்டையும் அம்மா இறங்கி போகிற, என்கிட்ட தானே இறங்கி போகிற, அதெல்லாம் தாராளமாக போகலாம்.
நீங்கள்
அது ஒரு தகப்பங்கிட்ட மகன் இறங்கி வர்றதுல தவறு இல்லைன்ற ஒரு சாயலில் பேசியிருக்கார்.
இல்லை இல்லை அது மட்டும் இல்லை, அவர் இன்னொன்னையும் சொல்கிறாரு, தகப்பன்ட்ட தப்பு பண்ணிட்டா திருந்துருவது மகன் தானே, தப்பு பண்ணவனை நான் தண்டனை கொடுக்கவா போகிறேன், மாற்றிக்கோன்னு சொல்ல போகிறேன்னு சொல்கிறார். அப்போ இன்னைக்கு அவர் வந்து அறிவிச்சிருக்கிறார் அன்புமணி, இதை இவருடைய பேச்சுகளுக்கெல்லாம் விமர்சனம் செய்வதை விட நாங்கள் தேர்தல் களத்தை நோக்கி பயணிக்கிறதால் நாளைக்கு பொதுக்குழுவை கூட்டுகிறோம் என்று உடனடியாக இன்னைக்கு அன்புமணி அறிவித்திருக்கிறார் என்றால் என்னென்னா, நாளைக்கு பார், என்னிடம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, உன்னிடம் இல்லை என்பதை காட்டுவதற்கு அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டையை இன்றைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில். வெல்லப்போவது யார் என்பதை விரைவில் பார்க்க இருக்கிறோம். ராமதாசா, அன்புமணியா, பாமகவா அல்லது பாஜகவா?
இல்லை, என்னோட கடைசி கேள்வி, இந்த சந்தர்ப்பாத அரசியல் இருக்கிறது பாஜகவா அப்படின்னு கேள்வி பார்க்கப்படுது. இவர்களை பிரித்து ஆளும் சூழ்ச்சியை கையாளுறதா பாஜக? அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் மூண்டி விட்டா அன்புமணி வெளியே வருவார். ஒரு பயத்தை காட்டுறாங்களா அன்புமணிக்கு?
அதாவது பாரதிய ஜனதா எல்லாமே பிரித்தாளுகிற சூழ்ச்சியை செய்கிற இயக்கம் என்பதை மகாராஷ்டிராவிலும் பார்த்திருக்கிறோம், மணிப்பூரிலும் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அதிமுகவை அமித்ஷா திமுகவாக மாற்றி விட்டார்கள். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பாஜகவை மாற்றுவதற்கான வேலையை செய்து கொண்டு, ஆக அதிமுகவை உடைச்சாச்சு, பாமகவை உடைச்சாச்சு, ரெண்டையும் உடைச்சாச்சுன்னா நம்ம வலுவாயிடலாம்ங்கிற ஒரு கணக்கு. இப்போ அடுத்து என்ன செய்வாங்க, கூட்டணியை உடைக்கலாமா, திமுக கூட்டணியை உடைக்கலாமாங்கிற நிலைப்பாட்டுக்கு அவங்க வருவாங்க. அது திமுக தான் பதில் சொல்லணும். ஏன்னா இப்போ திமுக ஏற்கனவே வந்து திராவிட சங்கியாக இருப்பதால் விரைவில் அந்த கூட்டணியும் உடைப்பார்கள். அதற்கான வலிமை பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிறது. ஏன்னா திமுக என்ன பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்காத கட்சியா? ஆக அவர்களுக்கு ஓட்டு தேவை, அதிகாரம் தேவை, ஆட்சி தேவை, கொள்ளையடிப்பதில் கவனம் தேவை. ஆகையால் இதற்கு எல்லாத்திற்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பாரதிய ஜனதாவை இன்றைக்கு மையமாக வைத்து பாமக உடைகிறது, அதிமுக அழிந்தே போய்விட்டது. அடுத்தடுத்த இயக்கங்கள் எப்படி இவர்கள் வழிநடத்தப் போகிறார்கள் என்பதை எதிர்காலம் தீர்மானிக்கும்.
ஒட்டுமொத்தமான இந்த தமிழக அரசியலில் இன்று ராமதாஸ் ஐயா பேசிய பேச்சு ஒரு வரியில சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
தன் வினை தன்னை சுடும்.
நன்றி தோழர்.
நன்றி.